கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாகிய உங்களை இன்றைய உலக அறிவியல் தினத்தன்று Jet Tv வாயிலாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உலக அறிவியல் தினம் இன்று. இன்றைய அறிவியல் மிக பெரியது. விண்வெளியின் எல்லைகளையும் அது கடந்து செல்வதால். இன்றைய அறிவியலோ அதிநுட்பமானது. அணுவின் துகள்களையும் அது அலசி ஆராய்வதால். இன்றைய அறிவியலோ மிக விலை மதிப்பற்றது. மனிதர்களுக்கு உயர் மருத்துவத்தை தருவதால். இன்றைய அறிவியலோ மிக அவசியமானது. அன்றாட வாழ்வில் இரண்டர கலந்துள்ளதால். இன்றைய அறிவியல் பயணம் நீடித்த வளர்ச்சியை கொண்டது. ஆம், ஆதி மனிதனின் நெருப்பு இன்றைய அதிமனிதனின் செயற்கைக்கோள் வரை பயணிப்பதால். இன்றைய அறிவியலோ மனித சமுதாயத்தின் மகத்துவம். இன்றைய அறிவியலோ மனித சமுதாயத்தின் மகத்துவம். இன்றைய கண்டுபிடிப்பாளர்கள் நம் தெய்வங்கள். இன்றைய கண்டுபிடிப்பாளர்கள் நம் தெய்வங்கள். அவர்களின் கண்டுபிடிப்புகளோ நம் எதிர்கால குழந்தைகள். அதை கொண்டாடுங்கள், போற்றுங்கள், பின்பற்றுங்கள். கண்டுபிடிப்புகளுக்கும் கண்டுபிடிப்பாளர்களுக்கும் நாம் செய்யும் நன்றி கடனே அதை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துவதுதானே. கண்டுபிடிப்புகளுக்கும் கண்டுபிடிப்பாளர்களுக்கும் நாம் செய்யும் நன்றி கடனே அதை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துவதுதானே. தனி மனிதன் வழியாக தனி மனிதன் வழியாக சமுதாயத்தின் நலன் பெருகும் இந்த அரிய கண்டுபிடிப்புகளை போற்றுவோம், சரியாக பயன்படுத்துவோமா? போற்றுவோம், சரியாக பயன்படுத்துவோமா? உலக அறிவியலோடு இந்த உலக அறிவியலோடு உன்னத மனிதத்தையும் சேர்ப்போமா? இந்த உலக அறிவியலோடு உன்னத மனிதத்தையும் சேர்ப்போமா? இந்த அதிசய அறிவியலை அனைவருக்கும் பரவலாக்குவோம். இந்த அதிசய அறிவியலை அனைவருக்கும் பரவலாக்குவோம். அனைவரையும் பரவசம் அடைவோம். அனைவரையும் பரவசம் அடைவோம். வரும் காலம், இனி வரும் காலம் தமிழரின் அறிவு காலமாக அமைய, தமிழரின் அறிவு காலமாக அமைய அனைவருக்கும் அறிவியல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.